மேம்பாலத்திலிருந்து ஆற்றில் கவிழ்ந்த பேருந்து, பதற வைக்கும் வீடியோ. ரஷ்யாவின் செயின்ட் பீட்டர்ஸ்பர்க்கில் பயணிகளை ஏற்றிச் சென்ற பேருந்து பாலத்திலிருந்து கவிழ்ந்து ஆற்றில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. மொய்கா ஆற்றின் மேம்பாலத்தில் பயணிகளுடன் வந்து கொண்டிருந்த பேருந்து கட்டுப்பாட்டை இழந்து தாறுமாறாக ஓடி ஆற்றில் கவிழ்ந்திருக்கின்றது. இந்த பேருந்தில் மொத்தம் 20 பேர் பயணித்துள்ளதாகவும் இதில் 3 பேர் உயிரிழந்ததாகவும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் 6 பேர் படுகாயங்களுடன் மீட்கப்பட்டுள்ளனர். இவர்கள் மருத்துவமனையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். தண்ணீரில் மூழ்கிய பேருந்திலிருந்து 12 பேரை அவசரமாக உதவியாளர்கள் மீட்டுள்ளதாகவும் மீட்பு பணி முடிந்ததாகவும் தகவல்கள் வெளியாகியுள்ளது. பேருந்து விபத்தில் சிக்கிய வீடியோ காண்பவர்களை பதற வைத்திருக்கின்றது. மேலும் இந்த வீடியோ இணையத்தில் வைரலாகி வருகின்றது.